நிமிடங்கள் மட்டுமே நான் எடுத்துக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இதே திரைப்படக் கல்லூரியிலே 86, 87 நடிப்புத்துறையிலே மாணவனாக இருந்த பொழுது நமது முன்னோடி ஆபாவாணன் அவர்கள் திரைப்படம் எடுத்திருக்கிறார், அதை வெளியிடப் போகிறார்கள் என்று குறிப்பிட்டு எங்களை எல்லாம் மாணவர்களை அழைத்த பொழுது இன்னும் என் கண் முன்னால் நினைவுகள் நின்று கொண்டிருக்கிறது. கோடம்பாக்கமுடைய மேம்பாலத்தின் மேலே இரண்டு புறமும் ஊமை விழிகள் ஊமை விழிகள் என்ற மிகப்பெரிய விளம்பரம். அது வெறும் திரைப்படத்தின் விளம்பரமாக இல்லை, திரைப்படக் கல்லூரியின் விளம்பரமாகத்தான் அது அன்று தெரிந்தது. ஒரு மிகப்பெரிய எதிர்காலத்தை இந்த திரைப்படக் கல்லூரிக்கு வழங்குவதற்கு காரணமாக இருந்த மாபெரும் ஆற்றல் மிகுந்தவர்கள் நம்முள் பல பேர் இருந்திருக்கிறார்கள். இயக்குனர் ருத்ரையா அவர்களும் அதற்கு முன்பாக இருந்த இயக்குநர்களும் இருந்திருக்கிறார்கள். நேற்று அருமை சகோதரர் என் மதிப்பிற்குரிய ஆபாவாணன் ஐயார் குறிப்பிடுகிற பொழுது, திரைப்படக் கல்லூரி என்றால் அவர்கள் பணம் நிறைய செலவு செய்வார்கள், படம் எடுக்க தெரியாது, ஆர்ட் ஃபிலிம் எடுப்பார்கள் என்ற காலத்தை முறியடிப்பதற்கு முழுமையாக திரைப்படக் கல்லூரியில் பயின்றதை மட்டுமே வைத்துக்கொண்டு ஒரு திரைப்படத்தை இயக்க முடியும், அதுவும் திரையுலகிலே ஒரு வரலாற்றை உருவாக்க முடியும். சினிமாஸ்கோப்பிலே ராஜராஜ சோழன் அடிவாங்கிய பிறகு அது சென்டிமெண்ட்டாக அந்த தொழில்நுட்பமே தேவையில்லை என்று ஒதுங்கியிருந்த பொழுது ஒரு மாபெரும் கலைநுட்பத்தை தமிழக திரை வரலாற்றிலே உருவாக்குவதற்கு காரணமாக இருந்த அருமை சகோதரர் ஆபாவாணன் அவர்களுக்கு நம்மளுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்ள வேண்டிய கடமை இருக்கிறது. ஏனென்றால் அவர் அந்த முயற்சியை செய்யவில்லை என்றால், தலை நிமிர்ந்த நடிகர்களை பார்த்து கேட்கவில்லை என்றால், அண்ணன் Vijayakanth அவர்களை நாம் சந்தித்து இந்த முறையீடு செய்யவில்லை என்றால், இப்படி ஒரு நிலைமை நமக்கு வளர்ச்சியும் வாழ்க்கையும் இன்று திரைப்படக் கல்லூரியில் ஒரு படிப்பதற்கு ஒரு இடம் கிடைத்து விட கிடைக்காமல் போய்விடுமோ என்ற எண்ணத்திலே தொடர்ந்து போராடி கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு மாணவர்களுக்கு மத்தியிலே மாபெரும் புகழை திரைப்படக் கல்லூரிக்கு தந்ததற்காக ஆபாவாணன் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறையும் அவருடைய அருமை சகோதரர் அரவிந்த்ராஜ் இயக்குனர் அவர்களுக்கும் என்னுடைய முன்னோடிகள் அத்தனை பேருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஒரு முறை திரைப்படக் கல்லூரியை நடிப்பு பேர் இருந்த பொழுது அமர்வதற்கு நாற்காலிகள் இல்லை சரியாக. இதை எப்படியோ தெரிந்து கொண்டு விட்டார். அவருடைய மைத்துனர் LK Sudhish அவர்கள் எனக்கு அடுத்ததாக இங்கே எனக்கு ஜூனியராக இங்கே திரைப்படக் கல்லூரியில் நடிப்புத்துறையிலே பயின்றார். அவர் மூலமாக தெரிந்த பிறகு 20 நாற்காலிகளை நடிப்புத்துறைக்கு உடனடியாக கேட்ட அடுத்த நிமிடம் Vijayakanth அவர்கள் வழங்கினார்கள். இன்றைக்கு நாம் அதை சொல்லி நன்றி பாராட்ட வேண்டியிருக்கிறது. அது மட்டுமல்ல, நமது மாணவர்கள் தங்கியிருக்கக்கூடிய விடுதியிலே கட்டில்கள் இல்லாமல் சில முக்கிய உபகரணங்கள் இல்லாமல் இருந்தபோது அதை அறிந்து அத்தனையும் உடனடியாக வாங்கி தந்தவர் அருமை சகோதரர் நம்ம எல்லாம் விட்டு பிரிந்திருக்கக்கூடிய Vijayakanth அவர்கள். இதை சொல்வதற்காகவே நான் இன்று ஓடோடி வந்தேன்.
அவ்வளவு அருமையான மனிதர். அது மட்டுமல்ல, ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு முறையும் ஒளிப்பதிவாளர்கள், எடிட்டர்கள், இயக்குநர்கள் என்று நமது கல்லூரியிலே செல்லுகிற பொழுதெல்லாம், வாருங்கள், உங்களுக்கென்று ஒரு இடம் இருக்கிறது, நீங்கள் ஊமை வெடிகளிலே சாதனை படைத்த கல்லூரியிலிருந்து தானே வந்திருக்கிறீர்கள் என்று இன்றைய தினம் வரை நமது மாணவர்களுக்கு வரவேற்பு நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால், ஒரு மாபெரும் நடிகன் நமக்காக காட்டிய கரம்தான் இந்த கரம். இதை நாம் ஒரு காலத்திலும் மறந்துவிடக்கூடாது. ஆகவேதான் இந்த 2 மணித்துளிகளோடு என்னுடைய இந்த நீங்கள் அத்துணை பேரும் நம்மளுடைய இப்போது இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு அன்பான வேண்டுகோள், ஏறக்குறைய 86, 87, 85, 84, 80களை தாண்டி, 90களை தாண்டி, 2000ஐ தாண்டி, 2010களை தாண்டி, 2020களிலே இந்த இன்றைய தினம் வரை இத்துணை முன்னோடிகளும் அழைத்தவுடன் வருகிறார்கள் என்று சொன்னால் அதற்கு காரணம் நமக்குள் மறைந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பாசம். எத்தனையோ கல்லூரிகள் இருக்கிறது, எத்தனையோ பள்ளிகள் இருக்கிறது, எத்தனையோ பல்கலைக்கழகங்கள் இருக்கிறது. அத்தனை மாணவர்களும் இத்தனை உணர்வோடு ஒன்றாக இருக்கிறார்களா என்றால் நிச்சயம் இருப்பதற்கான வாய்ப்பே இல்லை. திரைப்படக் கல்லூரி மாணவர்கள் மட்டும்தான் என்றென்றும் எங்கு பார்த்தாலும் ஒன்றாக வாழக்கூடிய ஒரு உயிரோட்டமுடைய உணர்வுடையவர்கள். அவர்களுக்குள் 1000 போட்டிகள் இருக்கலாம். ஒரு எடிட்டருக்கு 4 டிஎஃப்டி போய் போட்டி போடுவாங்க, அதில் ஒருத்தர் கிடைக்கும், 3 பேருக்கு மனஸ்தாபம் இருக்கும். இந்த உணர்வை என்றும் நீங்கள் இழந்துவிடக்கூடாது. இது இன்னும் 100 ஆண்டுகள் இந்த கல்லூரி பல்கலைக்கழகமாக மாறி பட்டொளி வீசி பாரெங்கும் பறக்கின்ற அளவிற்கு நாம் மதித்து போற்றப்பட வேண்டிய மாபெரும் மனிதன் நம்மளுடைய அருமை காலம் சென்ற அருமை சகோதரர் Vijayakanth அவர்கள்.